Hello friends, welcome to Makkal Uthavi Maiyam. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 2025க்கான SIR drop list வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களோட பேர் இதில் இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. கிளிக் பண்ணக்கப்புறமா இந்த மாதிரியான பேஜ் உங்களுக்கு ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் சர்ச் பை எபிக்னு இருக்கும். உங்களோட ஓட்டர் ஐடி கொடுத்து இதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சர்ச் பை டீட்டெயில்ஸ்ன்னு இருக்கும். உங்களோட டீட்டெயில்ஸ் கொடுத்தும் நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணி பார்த்துக்கலாம். சர்ச் பை மொபைல் நம்பர் இருக்கும். உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்தும் நீங்கள் ஓடிபி சென்ட் பண்ணி பார்த்துக்கலாம். நான் வந்து ஓட்டர் ஐடி நம்பர் வச்சு சர்ச் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து ஸ்டேட் கொடுத்துக்கோங்க. செலக்ட் லாங்குவேஜ் கொடுத்து இங்கே வந்து கேப்சா என்ட்ரு பண்ணிக்கோங்க. கேப்சா என்ட்ரு பண்ணிட்டு சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஓட்டர் ஐடி லிஸ்ட்டு வந்துடும். இங்கே எபிக் நம்பர், ஏஜ், நேம் எல்லாம் இங்கே காமிச்சிடும் உங்களுக்கு. ஆக்ஷனில் வியூ டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களோட எல்லா டீட்டெயில்ஸும் ஷோ ஆகும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கான்னு எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க.